ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி மற்றும் புதனின் நிலையாக உருவாகக்கூடிய சம சப்தக யோகம் குறிப்பிட்ட சில அதிர்ஷ்ட ராசிகளுக்கு திடீர் நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் கொண்டு வரதால அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முப்பது வருஷங்களுக்கு பின்னாடி உருவாகி இருக்கிற சம சப்தக யோகம் ஜோதிட கண்ணோட்டத்துல ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுதுங்க. இரண்டு கிரகங்கள் பரஸ்பரம் ஏழாவது வீட்டுல நேருக்கு நேர் பார்க்கும்போதுதான் இந்த யோகம் உருவாகுமாம். கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியான சனி பகவான் வர்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மீன ராசியில வக்ர நிலையில சஞ்சரிப்பாராம். புதன் பெயர்ச்சி அறிவாற்றலை வழங்கும் காரகராக இருக்கிற புதன் பகவான் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆயிருக்காரு. வர ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் கடக ராசியில இருப்பாரு. ரிஷப ராசி நிதிநிலை ரொம்பவும் வலுவா இருக்கும் ரிஷப ராசியில இருக்கு. சோ புதிய வருமான ஆதாரங்கள் இருக்கும். கடின உழைப்பின் முழு பலனையும் அவங்க பெறுவாங்க. நம்பிக்கையும் மன உறுதியும் அதிகரிக்கும். அவங்க விருப்பங்கள் எல்லாமே நடக்கும். கடகராசி தேவையற்ற செலவுகள் கம்மியாகி நிதிநிலை அவங்களுக்கு மேம்படும். பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்பட்டு அவங்க மனசுல நிம்மதி பிறக்கும். நிலுவையில் இருக்கிற வேலைகள் துரிதமா நிறைவடையும். அவங்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்புகள் உண்டாகும். மீனராசி பணியிடத்துல திறமைக்கான அங்கீகாரம் கிடைச்சு நல்ல சம்பள உயர்வையும் பெறுவாங்க. திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்டம் அவங்களுக்கு சாதகமா இருக்கும். சோ வெற்றிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சோ நீங்க எடுக்கிற நிதி சார்ந்த முடிவுகள் பிற்காலத்துல நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஜோதிடம், பஞ்சாங்கம், உபதேசம், ஆன்மீக நூல்கள் இதிலிருந்து சொல்லப்பட்டது தானே ஒழிய எங்களுடைய சொந்த கருத்துக்கள் கிடையாதுங்க.